பெருமையால் நல்ல பொறுமையில் பூமா தேவியை போனவன். நான் பொறுமையில் பூமா தேவியை போனவன். பொறுமையில் பூமா தேவியை போனவன். அருமை பெருமை மிகவும் படைத்தவன்.
மாது அறிவழகு
யாருங்க?
கேனை தூக்கி விட முன்ன வச்சிருப்பா.
யாரும் இல்லம்மா.
அம்மா
தாதியெல்லாம் ஊற வர இந்த வேதியா ஓடுது.
வாங்க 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 வாங்க.
வாங்க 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 வாங்க.
அவனை நம்பியா கிட்ட போற போகாத, மோசமான ஆளு.
ஆ
வணக்கம் தலை கழகு.
ஆ வாந்தி எடுப்பது பெண்களுக்கு அழகு.
வாந்தி எடுப்பது பெண்களுக்கு அழகா?
ஆமாம்மா.
ஏய் ஆடுறாவா?
அருமையான பழமொழி பழமொழியா இருக்குது.
வாந்தி எடுக்கலன்னா பெண்களுக்கு அழகே இல்லை. வாந்தி எடுத்தாதான் தாய்மை அடைய முடியும். ஓ
இந்தியாரம் பாப்பா இருபத்தி நாலு மணி நேரமும் எடுத்துக்கிறா.
அது அது வேற.
அது பித்த வாந்தியா இருக்கும்.
அது பித்தவாதி.
ம்
என்ன பேச மாட்டீங்களா? அடிக்குது நாத்தம், எடுக்கிற வாந்தி. என்ன சென்ட் அடிச்சுக்கிறீங்க?
வைவி கொலவேறி கொலவேறி கொலவேறி.
அம்மா பேசாதீங்க அம்மா. அம்மா வணக்கமோ என்று சொல்லக்கூடியது வாழ்வு தரும், வாழ்வு வசதி தரும், வசதியோ அசதியை தருமா.
ம் வாழ்வு தரும். ஆமா தரும் தரும் தரும்.
அப்படி நிம்மதியோடு வாழணும்.
ஆ
மனுஷனா பிறந்தா நிம்மதியோடு வாழணும்.
ஆ
நிம்மதி இல்லாத வாழவே கூடாது மனுஷன்.
அதேதாம்மா அதேதாம்மா.
புரியுதா?
ம் ஆ
அப்படி அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகாக வேண்டி இங்க கூடியிருக்க சபை கடலிலே அலை போன்று குவி குவிலாக.
ஆ ஆ ஆ இல்லை முடியாதவே முடியாதும்மா.
இந்த மாதிரி கூட்டம் எங்கன்னா பார்க்க முடியுமா? நாளைக்கு வந்து ஒரு மூட்டை அரிசி நூறு ரூபாய் பணம் தர வந்து உட்காருனா உட்காருவாங்களா?
ம் இல்லை இப்போ கொடுத்தா கூட வந்து உட்கார மாட்டாங்கம்மா.
இப்போ கொடுத்தாலும் உட்கார மாட்டாங்க. காரணம் என்ன?
ஏய் போய் கேக்குற, அங்க போய் கேளண்டா. என்ன கேக்குற? அருவு கட்டவன
ஐயோ எல்லாருக்கும் சீட்டு எழுதி கட்டிட்டு இருக்கிறானு. அதை
திமிரா உனக்கு,
என்ன இப்ப கேக்குறப்ப?
கட்டவன் எங்க கட்டினான்? குதிரை புடுங்க.
திமிரா உனக்கு.
என்ன இப்ப என்ன கேக்குறப்ப?
என்ன கட்டான்?
அவன் என்ன கேக்குறான் என்ன, இந்த மாதிரி இந்த தேனீக்கள் இருக்குதே, தேனீக்கள் அங்கங்க மலர்களை தாவி தேன் கொண்டு வந்து ஒரு இடத்த சேகரிச்சு வச்சுக்குது.
ஆ
ஆ
கடைசியில் அதால சாப்பிட முடியல, யாரோ வழியில போறவங்க வரவங்க தான் அதை அறுத்து எடுத்து சாப்பிட்டுடுறாங்க.
ஆ
அப்படி இந்த என்ன ஆக போகுதுன்னு சொல்றாமா அவன்.
யாரு
ஓ, அருமையான புள்ளியாட்டம் இது.
அப்ப எது
அப்புறம்
அப்ப தேன் அது வழியில போறவமா தேன் சேகர் நானாடா
தேனு யார் அறுத்துப்ப?
உண்டான விளக்கத்தை வேற சொல்லி கிடக்குற விடு.
கடக்கு வீடு
இது என்ன ஆண்டவன் கொடுத்த சொத்து?
ஆளு
ஆளுக்கு ஒரு குத்து.
அப்படி இருந்தாலும் டேய், அந்த தெருவு போக கூடாது.
ஆ சரிதானா சரிதான். யாரு
என்னது?
இங்கே எப்படி தான் நம்ம தெரியும் உங்களுக்கு?
ஆமாம்மா, நேற்று திண்டிவனம் பஸ் ஸ்டாண்ட்ல பார்த்து அதுதானே அந்த பாப்பா தானே இது?
ஆ ஏய் விட்றா, இது மாதிரி பாப்பா எங்கடா விட்டு வைக்கிறான்னு விட்றா.
இல்லை, அந்த பத்து ரூபாய்க்கு சாப்பாட்டா இருபது ரூபாய்க்கு சாப்பாடு?
டேய்,
சப்போர்ட்டாடா.
ஆ சப்போட்டா வித்து இருந்தா அந்த பாப்பா.
சப்போட்டா பானு முழுசா சொல்ல மாட்டேன், சப்போட்டா தான் சொல்லுவேன்.
அதான் சப்போட்டா பழம் வாங்கணுமே ரெண்டு பேரும்.
பத்து ரூபாய்க்கு அந்த வேலை செய்யறேன்னா இன்னும் நூறு ரூபாய் கொடுத்தா நான் என்ன வேலை செய்வேன்?
Good morning.
இடம் தெரியாத நீ காலை விடுற வாழத்துல.
Don't care attention.
மானகட்டம் ஐயா. இப்பேற்பட்ட சபை அமர்ந்திருக்கு.
ஆ
சபைக்கு முன்பதாக அடியார் வந்த போது யாரம்மா, ஊரம்மா, பேரம்மா, நாடம்மா, எங்க பிறந்து எங்க வளர்ந்த, வாழ்க்கை வராது என்ன, உன் கணவன் யாரு, திருமணம் ஆனவளா திருமணம் ஆகாதவளா, அறிந்தவளா நல்லவளா கெட்டவளா, குணம் என்ன, குணாச்சாரம் என்ன, எந்த குலம் எந்த மொழி, அப்படி என்று உமக்கு தெரிகிறதா, அறிகிறதா, புரிகிறதா?
மாமா
இதெல்லாம் கேட்டு நான் ஆதார் கார்டை பதிவு போகிறேன், இல்லை ஓட்டு ஐடி கார்டு எடுக்க போகிறேன்.
அது ஒண்ணும் கிடையாது.
மாமா பட்டுன்னு துணி தூக்கிட்டு பாரு. இல்ல கல்யாணம் பண்ணா மட்டி போட்டிருக்கான், அதை வச்சு தெரிஞ்சுக்கலாம்.
ஆ மொட்டி போட்டுருங்க.
ஏ மெட்டி
இது முட்டி போட்ட பொண்ணு மாதிரி தானே.
ஆ முட்டி போடுறது அப்புறம் ஒரு ஆள் நிக்கணும்னா ஒரு ஆள் முட்டி போடணும்.
நிக்காத.
நான் கற்பு கரசியான
கற்புக்காரசியா.
நான் கற்பு கரசியா
தப்பு சிலையா.
நான் செப்பு சிலையாகி செப்பு சிலையாகி தேடி வந்தேன் மன்னரையானா நான் செடி வீரா சிங்காரி வந்து எனக்கு ஜாதி பண்ணியா முல்லை கல்யாணம் நல்ல கொட்டு சரப்பள்ளி முத்துகளாடினா என் கொட்டு சரப்பள்ளி முத்துகளாடினா
அட போடா போடா.
என்னடா
என்ன என்ன நான் இங்கே ஒருத்தன் நின்று கிடக்குறேன், அப்பா அப்பா அவங்ககிட்ட போகிறேன்.
என்ன யாருகிட்ட?
ஆ வெட்டிக்காரன்
என் மனைவி.
ஆதேசங்கிட்ட
அவர் அழகா கருப்பா இருந்தாலும் பொறுப்பா இருப்பாருன்னு பார்த்தா வெள்ளையா தான் இருக்காரு.
என்ன பாட்டு பாடுனீங்க
ஏமா நீ பாடுற பாட்டுக்கு இவன் தைதான்றான், அவன் தத்தி தாண்டான்.
கவனிடுமா கவனிடுமா.
அதோட விடு.
அம்மா? நீ என்ன பாடுனீங்க?
கற்பின் கரசியான நான் செப்பு சிலை அழகுன்னு பாடின அவன் என்னன்னு பாடுறான்?
ஆ அவன் என்ன பாடினான் கேட்டியா?
கற்பு கரசியான
தப்புன்னு தெரியா.
இன்னும் நாற்பது வருஷம் எதை வச்சாலும் துண்டாகிடும்.
மாமா இந்த பாப்பா
நாற்பத்தி அஞ்சாவது வருஷம் கூட அந்த மாதிரி அப்ப நீ சொல்றது வேணா நடக்குதான்னு ஒரு பார்க்கலாம்.
ஆ
ஏம்மா, பேர்வாங்க நாடு, சீர்வாங்க நாடு, சேல்வுலாவும் நாடா திகழக்கூடிய எங்கள் நாடு இருக்கிறது.
ஆமாம்மா. ஆஹா ஆ
அப்பு வாய்வு தேய்வு அதல சுதல கனிஷ்ட தராதல மகதல பாதாள உலகம் மூவேழு இருபத்தோரு உலகம்.
அப்படி போடு.
அங்கு அவந்தி குடகு நேபாளம் பப்பரம் குஞ்சரம் பாண்டியம் குசேலம் வங்காள விரிகுடம் எப்படி சொல்லக்கூடிய ஐம்பத்தாறு ராஜாக்களும் கண்டு மகிழக்கூடிய நாடு.
ம் ஆஹா ஆமா.
நாட்டுக்கு நாடு நலமுள்ள நாடு, வீட்டுக்கு வீடு விளக்கெரியும் வீடு.
ம் ஆஹா ம்
பாத்தியா மாமா எரிதான் விளக்கு விளக்கு.
ஆ டேய் இருடா, அவன்கிட்ட ஏன்டா தண்ணி குடி.
விளக்கு ஏற்ற போறியா எப்படி
இந்தா மண்ணு மொண்டு குட்டி காட்டு.
எப்படி
ம் ஆ நீ இன்னும் கூட ரெண்டு கேடை வச்சு சாப்பிடுமா?
மனிதனா பிறந்து விட்டா தண்ணி சாப்பிடாத இருக்க முடியுமா?
ஆ ஆ ஆ ம்
அப்பேற்பட்ட என்ன மனிதன் என்று சொல்லக்கூடிய மனிதன் தலத்தலையாகுமா தான் பெற்ற செல்வம், குலத்தலையாகுமா குணம்.
ஆமா. செல்வம். ஆமா. ம்
இது என்ன தும்புறான்
ஏ சளியில் மூக்கு பிடிச்சிக்கிச்சான் அவனுக்கு.
சளியில மூக்கு.
ஆ ஆ எப்படியம்மா?
எங்கள் நாடு இருக்கிறது, இதோ தெரிகிறது புஷ்கர தீவு.
சாபாஸ் சாபாஸ் சாபாஸ்.
என்ன நாடு?
புஷ்கரத்தின்
இந்த புஷ்கர தீவு ஆளக்கூடிய வீராதி வீரன் வீரமார்த்தாண்டன் சூராதி சூரன்.
ஆ சாபாஸ். உன் வீட்டுக்கார சூத்தவாட்டி பேரன்
உரம் ஓட்டின்னு
சூத்து ஓட்டி பாருங்க சுகத கம்பீரன்.
சுதன கம்பீரன். ஆனால் இப்போ பார்க்குறத விட அவங்க வீட்டுக்கார காலில் பவுடர் துடைச்சிட்டு போகிறான்.
ஆ ஆ
நல்லா நடராஜ் பென்சில் மாரி இருப்பாம்மா.
இந்த மாதிரி ஆம்பளையாங்கிட்ட இருந்தா பொம்மையாட்டி நல்லா தெம்பா இருக்கலாம்.
ரொம்ப இது
ஆ
மூச்சு வாங்காது வேற எதுவும்.
எப்படி நிமானு.
ஒன்னியாட்டு ஆம்பளையாட்ட மாட்டிக்கணும், அவன் கட்டி அடிச்சு கிழிக்கிற மாதிரி கிழிப்பானுங்க நம்மள.
ஆ
இந்த மாதிரி ஆம்பளையான அப்படியே போட்டு மெரிக்கலாம், கச கசன்னு கசக்கலாம், தூக்கி அக்கில் வைக்கலாம்.
ஆ
என் பெருமையை பார்த்தாயா?
மங்களகரமானவன்
மானகட்டா
சிறப்பாகுதுங்க. ஆ
இதெல்லாம் யாரால?
ஆ இவன் நோரான.
அடிச்சு கிழிச்சு இப்போ உக்காடுறாங்க, போ உக்கார. திண்ணைய பிடிச்சி நடக்கும்போது
எங்க மூஞ்சில போட
அப்பேற்பட்ட இந்த புஷ்கரத்தி ஆளக்கூடிய என் கணவர் அவர் வீரட்டி.
ஆ ஆமா.
அவர் வீரட்டி அவர் வீரட்டி அவர் அவர் சூரட்டி அகண்ட மார்பும்
அகண்ட மார்பும்
என் வீட்டுக்காரரு மிரண்ட பார்வையும்.
அடடடடடடடடா.
இப்படி மட்டும் சொல்லாதே அம்மா,
மிரண்ட பார்வையும்
பார்வையும்
மிரண்டா பார்வை,
அகண்ட மார்புன்னு மட்டும் சொல்லாதே அம்மா.
மிரண்ட பார்வை
மிரண்டா இல்லடா கொக்க கோலா பார்வை. ஏய் மிரண்ட பார்வை.
ஆ
என் வீட்டுக்காரர் பார்த்தாருன்னா கருவில இருக்கக்கூடிய கர்ப்பமே கலைஞ்சு விடும்.
அப்படியா?
முதிரீர்களா? ஆமா.
என்ன முகத்துல ரோமத்தை
அப்படியே அப்படியே என் மன்மதைய குஞ்சு மறைக்கிறாருமா.
ஆ அப்படியெல்லாம் சொல்லக்கூடாது.
அப்பியார்பட்ட வீர தீர புதாக்கிரம் படைத்த என் வீட்டுக்காரர் சீர்வதிலே சிங்க குட்டி,
ஆ அடடடடடா. ஆ அவர் சிறுவதிலே சிங்கக்குட்டி.
வாய்வதிலே புலி குட்டி,
நான் நாயா நானு
ஆ
தாண்டுவதிலே மீ மான் குட்டி. ஆரியவா மேற்கு போடி மாறியா பட்டாணமா பட்டாணமா அப்படின்னு அடிக்குமா?
ஆரம்பிக்கிறாங்க.
ஆ
அதுக்கு அப்புறம் தாம்பலம் வாங்கு. கொலை கொலையா இருக்குது தமிழ்நாடு, நான் என்ன பண்ணுவேன் நான்? அப்படி என் கணவர் இருக்கிறாரு, விடுற வரைக்கும் பார்த்துன்னு இருக்கான், பறிச்சு திங்கலாம்.
ஆ ஆ ஆனா இப்போ பார்க்கறத விட காலையில பார்க்கலாம்.
என்ன பண்றாரு?
ஒரு சொறி நாய் வெறி நாய் விடாது, பூரா சுத்தி சுத்தி ஒரே இடம்.
என் வீட்டுக்காரர் இங்க மட்டுமா சுத்துறாரு?
என் வம்பாது காலையில பவுடர் தொடச்சிட்டு ரெண்டு கோழி சாக்கு எடுத்து தோல் மேலே போட்டுக்கணும்.
எங்க எங்க சுத்துறாரு? காலையில பவுடரை தொடச்சிட்டு ரெண்டு நல்லா சிமெண்ட் சாக்கோ இல்ல வந்து கோழி சாக்கோ யூரியா சாக்கோ எடுத்து ரெண்டு பக்கம் தோல்ல மாட்டிக்குவாரு.
ஆ நேரம் ஏரிக்கிற பக்கம் கிளம்பிடுவோம்.
ஏரிக்கரையில என்ன இருக்கு தேடுறாரு?
நல்லா காஞ்ச முட முடன்னு எடுத்து தனியாக எடுத்து போட்டுக்குவான்.
ஆ
நல்லா சொத சொதன்னு இருக்குது பார், அதை எடுத்து தனியாக போட்டுக்குவான்.
ஐயோ என்னது?
பூரா பண்ணி சாடிதான்.
நல்ல பண்ணி சாமின்னு சொன்னிய
அப்பேற்பட்ட வீர புதாக்கிரம் படைத்த என் கணவர் இருக்கிறாரு.
ஆ ஆ ஆஹா அடடா.
முன்ன வந்தாரு. அவர் ஆசைக்கும் அன்புக்கும் பண்புக்கும் ஆ ஆ ஆ
ஆ பாசத்துக்கும் நேசத்துக்கும் மோட்டருக்கும் சாட்டருக்கும் ஏன் சுவிட்சுக்கும்
டேய், என்னடா ஒண்ணு சொன்னா நீ ஒன்பது சொல்றவன் என்னடா
அதான் சொல்லுங்கிறங்கப்பா.
டீப் லைட்டு.
என்னடா ஒண்ணுங்கிற ஒன்பதுங்கிறாண்டிவா?
அம்மா பார்த்து இருந்துக்கோ, சுவிட்ச் இருக்குன்னு சொல்லுவாங்க, அப்புறம் பிளகு சுவிட்ச் சொருவறதுக்கு பிளகு கேட்பாங்க.
நீ ஏன் அந்த சுத்தி கிட்ட போற? நான் கேட்கறேன். ஏண்டி நம்ம வாயை வச்சுன்னு சும்மா இருந்தா நம்மளுக்கு ஏன்டி இந்த மாதிரி கோளாறு?
ஏ ஒன்பது.
வாயை கொடுத்துட்டு வாட்டு போற புண்ணாக்கிறீங்க நீங்க. அத்தார் பட்ட என் கணவர் இருக்கிறாரு, அவர்தான் வச்சரக்கண்டல்.
ஆ ஆ
ஐயோ ஏ ஓடு ஏ ஓடு.
என்னடா பாணி மட்டம்.
ஊத்துக்கு தான் வந்து திட்டமாக தண்ணி குடிச்சிட்டு வரத்தானே போய் வாசிக்கிறேன்.
அப்பேர் வார்த்த வீரபுஜாக்கிரம் படைத்த என் கணவரோ வஜ்ரகண்டன் தேவியா.
அட ஆ ம்
ஏன் பயப்படுற?
ஐயோ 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 ஐயோ.
ஏ நாளை பாருமா, ஒருத்த வீட்டுக்காரன் வந்து என் மா என் மாமா ரெண்டா கீச்சுவானா, ஒருத்த ஒரு பையன் ஆட்ட முடியாது.
ஏய் உட்கார, சிமெண்ட் மூட்டை உட்காரா. ஆள் இன்னும் பார்க்கல, எதுவும் பார்க்கல.
உள்ள அரிசியா கொடுத்தாலும் அரை மூட்டை தின்னும் போல.
ஏ ஒரு பையன் எங்க மாமா மேல கை வைக்க முடியாது. யார் வந்து எங்க மாமா?
ஏய் மணி ஆட்டி வத்தி தான் சொல்லுவோம் நான் இரு.
ரூபாய் கம்மியா போட்டு பாரு காலைல.
வஜ்ரகண்டன் எனக்கு இன்னொரு குழந்தையாரு இருக்கிறாரு.
ம்
குழந்தைனாரு
ஐயோ நோண்டு வர நல்லா.
ஆய் குழந்தைனாருங்கிறான் மச்சன் மச்சன்.
ஓ மைத்துனர்.
அதை விட்டுட்டு நான் நோந்தினாரு ஆ அப்படின்னு சொல்லுவாங்க.
ஐயோ கொழுந்தா கொழுந்தனா. ஆ ம்
அவர் பேர் என்ன தெரியுமா? ருத்ரகண்டன்.
ஆமா, இதெல்லாம் ஜாதகம் பார்த்தா வச்சானு பேரு
ஜாதகம் அஷ்டமி திதி, பௌர்ணமி திதி, சித்ரா திதி, ரோகிணி திதி,
ஒண்ணு கூட இல்லாத இருக்காதா?
ஐயோ,
ஆ அதை பார்த்து வச்சு தான் லோன் போட்டு வருவாங்க.
திதியை பார்த்து வைக்கணும்டா. வஜ்ரகண்டன் ருத்ரகண்டன் என்று அறிந்தாலும் என் கணவர் வஜ்ரகண்டனுக்கு தேவியா இருக்கக்கூடிய ஆகாய பூமியை போலவும், வலதுக்கண் இடதுக்கண் போலவும், சந்திரன் சூரியனை போலவும், எள்ளுக்குள் எண்ணெய் போலவும், நெகமும் சதையும் போலவும், இந்த உடலும் உயிரும் போலவும் என் ஆம்படியானுக்கு.
ஆ ஆ பலே பலே. ம் ஆஹா சபாஷ். ஆஹா
சாராயம் கோட்டரை போல
இருடா, இப்ப எதுடா வரலாம். ம் ஆ
ஆ என் பெயரோ கெடிவீர சிங்கரி.
அம்மா தூரமாக இழுத்து கிடப்பாங்க.
கெடி வீர சிங்காரி
ஆ
அப்பேற்பட்ட கெடிவீர சிங்கி என்று சொல்லக்கூடிய
ஆ சூப்பர் அருமா.
சிங்கி.
கெடிவீர சிங்கி என்று அறிந்தான் என் நெற்றி நல்ல புத்தி நல்ல பூவையால் வந்தேன், பூவையால் வந்தேன்.
ஆஹா
அப்படி கெடிவீர சிங்கரி என்று இருந்தால்
ஆமாம்மா.
இதோ வச்சிரகண்ட.